ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 10th தமிழில் லெசன் 7 வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே டைரெக்டாக போயிடலாம். சிற்றகல் ஒளி ம.பொ. சிவஞானம் அவர்கள். ஸோ இதில் நான் கொடுத்துருக்க ஹிண்ட்டை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து கீவேர்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன், அதையும் வந்து பார்த்துக்கோங்க. இந்திய விடுதலை போராட்டத்தில் வந்து 1906ஆம் ஆண்டு வந்து ரொம்ப முக்கியமான ஆண்டாக வந்து கருதப்படுது. அதாவது காந்தியடிகள் வந்து சத்தியாகிரகம் அப்படிங்கிற அறப்போர் முறையை சவுத் ஆப்பிரிக்கால அப்பதான் வந்து தொடங்கியிருப்பாரு. ஒரு சத்யா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போயிட்டா அருமையான விஷயம் இல்ல, சத்யா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போயிட்டா அருமையான விஷயம் இல்ல. சத்யானா சத்தியாகிரக போராட்டத்தை சவுத் ஆப்பிரிக்காவில் அருமையான விஷயம் இல்லை அப்படின்னா 1906ல தான் வந்து காந்தியடிகள் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ அதுக்கு ஹிண்ட் தான் இது. சத்யா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போயிட்டா அருமையான விஷயம் இல்லை, காந்தியடிகள் சத்தியாகிரக போராட்டத்தை 1906ல தான் சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து ஸ்டார்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் வ.உ. சிதம்பரனார் அவர் வந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அந்த சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை வந்து அப்பதான், அதாவது 1906ல தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. அதுவும் 1906ல தான் வந்து நிகழ்ந்திருக்கு. அதே 1906 ஜூன் 26ல சென்னையில வந்து 1000 விளக்கு வட்டம் சால்வன்குப்பம் அப்படிங்கிற பகுதியில தான் இந்த ம.பொ. சிவஞானம் இந்த போட்டோல இருக்கார்ல, இவர் வந்து பிறந்திருப்பாரு. ஸோ அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. எங்க சென்னையில 1000 விளக்கு வட்டம் சால்வன் குப்பம் பகுதியில வந்து இவர் வந்து பிறந்திருப்பாரு ம.பொ. சிவஞானம். இதுக்கு ஹிண்ட் பார்த்தீங்கன்னா அருமையா ஜூட் விட்டா 26 ஆன உடனே 1000 விளக்கு வச்சதுக்கு சால்வை பூத்துனாங்க சிவாவுக்கு. அருமையான 1906 ஜூட் விட்டா அப்படின்னா ஜூன் 26 ஆன உடனேனா 26ஆம் நாள் 1000 விளக்கு வச்சதுக்கு சால்வை பூத்துனாங்கன்னா 1000 விளக்கு வட்டம் சால்வன் குப்பம் பகுதியில சிவாவுக்கு அப்படின்னா ம.பொ. சிவஞானம் அப்படிங்கிறவர் அப்பதான் வந்து பிறந்திருக்காரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இவரோட தந்தையார் வந்து பொன்னுசாமி, இவங்க அம்மா பேர் வந்து சிவகாமி. இவங்க பெற்றோர் வந்து இவங்களுக்கு வந்து ஞான பிரகாசம் அப்படிங்கிற பேர் வந்து வச்சிருக்காங்க. இவரோட பேர் வந்து ம.பொ. சிவஞானம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அம்மா அப்பா வச்ச பேரு ஞான பிரகாசம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் சரப்பையர் அப்படிங்கிற முதியவர் தான் இவரோட பேரை மாற்றி சிவஞானி அப்படின்னு அழைச்சிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பேர் வந்து சிவஞானம் அப்படின்னு மாறிடுச்சு. ஏ சப்ப நீ ஒரு ஞானிடா, ஏ சப்ப நீ ஒரு ஞானிடா. சப்ப அப்படின்னா சரப்பையர் அப்படிங்கிற முதியவர், ஞானிடானா சிவஞானி அப்படிங்கிற பேரை இவருக்கு வச்சிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா இவர் சின்ன வயசுல ஸ்கூல் போலான்னா அவங்க அம்மா வந்து அவருக்காக நிறைய பாட்டெல்லாம் வந்து இலக்கிய பாடங்கள்லாம் வந்து சொல்லி பயிற்சி அளிச்சிருப்பாங்க. அது என்னன்னா அல்லி அரசாணை மாலை, அப்புறம் பவளக்கொடி மாலை, இந்த மாதிரி அம்மானை பாடல்களாக அவங்க அம்மா வந்து இவருக்கு பாடி சொல்லி கொடுப்பாங்க. என்னென்ன பாட்டுங்கிறது ஞாபகம் வச்சுக்க ஹிண்ட் பார்க்கலாம். பவளக்கொடி அக்கா அள்ளி அழுகுறாங்க, அம்மா சிவா கிட்ட சொன்னாங்க.
பவளக்கொடி அக்கா அள்ளி அழுகுறாங்கன்னா அம்மா சிவா கிட்ட சொல்லாங்க. பவளக்கொடினா பவளக்கொடி மாலை, அள்ளி அழுகுறாங்கன்னா அல்லி அரசாணி மாலை. அம்மா சிவா கிட்ட சொன்னாங்க. அம்மானா அம்மானை பாடல்களை யாரு சிவஞானம்க்கு அவங்க அம்மா வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் சொற்பொழிவுகளை கேட்டதன் மூலம் இவர் வந்து இலக்கிய அறிவு பெற்றதா அவரே வந்து சொல்லிக்கிறார். அறிவு விளக்கம் பெறுவதற்கான வழிகள் வந்து கல்வி, இன்னொன்று வந்து கேள்வி. கல்வினா நம்ம லேர்ன் பண்ணிக்கிறத வச்சு, இன்னொன்று வந்து நம்ம எதுக்காக இப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்குற மூலியமா தான் நம்மளோட அறிவு வந்து விரிவாகும் அப்படின்னு சொல்றாரு. கேள்வி ஞானத்தை இவருக்கு பெருக்கிய பெருமை வந்து திருப்பாதி புலியூர் ஞானியர் அடிகளையே வந்து சாரும். அதாவது சிவா கேள்வி கேட்டா திரு திருன்னு முழிக்கிறான், சிவா கேள்வி கேட்டா திரு திருன்னு முழிக்கிறான். சிவானா ம.பொ. சிவஞானம். கேள்வி கேட்டானா இவரோட கேள்வி ஞானத்தை பெருக்கிய பெருமை திரு திருன்னு முழிக்கிறானா திருப்பாதி புலியூர் ஞானியர் அடிகளை தான் சாரும் அப்படின்னு சொல்லப்படுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேராய கட்சி, அதாவது காங்கிரஸ் கட்சி தான் சொல்றாங்க. 1931ல காந்தி இர்வின் ஒப்பந்தம் போட்டாங்க, அது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஒப்பந்தத்தினால இந்த துணி கடைக்கு முன்னாடி, அதாவது அந்நிய துணி கடைக்கு முன்னாடி மறியல் செய்ய மாட்டோம் அப்படின்னு வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஆனா அது தீண்டாமை விலக்கு, அப்புறம் கதர் விற்பனை, இதுலலாம் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து ஈடுபட்டுட்டு வந்தாங்க. அதனால இந்த பேராய கட்சியினால நடத்தப்பட்ட ஊர்வலங்களையும் இந்த கதர் விற்பனையில வந்து இந்த ம.பொ. சிவஞானம் கலந்துகிட்டதா இதுல வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்து 30/9/1932ல காந்தி இர்வின் ஒப்பந்தம் 31, இது 32ல தமிழா துள்ளி இல்லை அப்படிங்கிற தலைப்புடன் கூடிய ஒரு துண்டறிக்கையை கடற்கரையில இருந்த மக்களிடையே வந்து வழங்குறதுக்காக சிறையில வந்து இவரை வந்து அடைச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா அதுல என்ன எழுதியிருப்பாரு அப்படின்னா, பாண்டிய நாண்ட பெருமையை சொல்லி அப்புறம் சோழனுடைய சிறப்பையும் சேரனுடைய மாண்பினையும் கூறி அங்கே இருக்கிற மக்களை வந்து விடுதலை போராட்டத்துல ஈடுபட வருமாறு அழைப்பு விடுத்ததா வந்து அந்த துண்டறிக்கையில வந்து எழுதியிருப்பாரு. என்னது, தமிழா துள்ளி எழு அப்படின்னு கொண்ட துண்டறிக்கையில அவர் வந்து விடுதலை உணர்வை வந்து ஊற்ற வகையில நிறைய லைன்ஸ் எல்லாம் கோட்ஸ் எல்லாம் எழுதியிருப்பாரு. அப்போதைக்கு அந்த நோட்டீஸை எப்படி அடிச்சிருப்பாங்கன்னா, இவரும் இன்னும் நிறைய தோழர்களும் சேர்ந்து கையாலேயே வந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கையாலேயே வந்து அந்த துண்டறிக்கைகளை பிரதிகளை வந்து எழுதி மற்றவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணதுக்காண்டி தான் அவர் வந்து சிறையில் அடைச்சிருப்பாங்க. 3 மாசம் கடுங்காவல் தண்டனையும் 300 ரூபா அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு. அந்த 300 ரூபா கட்டாதனால மேலும் 3 மாசம், அதாவது மொத்தமா 6 மாசம் கடுங்காவல் தண்டனையை இந்த ம.பொ. சிவஞானம் வந்து அறிவிச்சாரு அப்படின்னு சொல்லப்படுது. அவருக்கு இந்த ஜெயிலில் இருக்கும்போது சி வகுப்பு சோறு தான் கிடைக்கும் அப்படின்னு சில நாள் அதுவும் கிடைக்காம பட்டினி அடி இதோடய படுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் 1942 ஆகஸ்ட் 8 என்னதுன்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை பம்பாயில வந்து பேராய கட்சி, அதாவது காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு மனதா நிறைவேற்றியிருப்பாங்க. இப்ப 1942 ஆகஸ்ட் 8 வெள்ளையனே வெளியேறிக்கம் பம்பாயில வந்து நிறைவேற்றிருப்பாங்க. இப்ப இவர் வந்து இவரை வந்து ஜெயிலில் அடைச்சிருக்காங்க இல்லையா? ஸோ ஆகஸ்ட் 13ஆம் நாள்ல இவர் வந்து வேலூர் மத்திய சிறையில வந்து போட்டிருப்பாங்க. யாரு? ம.பொ. சிவஞானத்தை. அந்த ஜெயிலில் யாரெல்லாம் இருப்பாருன்னா காமராசர், சீர சத்தியமூர்த்தி, அதுக்கப்புறம் பிரகாசம், இந்த மாதிரி நிறைய பேர்த்த வந்து அவர் வந்து பார்த்திருப்பாரு. அதுக்கப்புறம் அவரை வந்து அமராவதி சிறைக்கு வந்து மாற்றிருப்பாங்க. அந்த சிறையிலோட மேற்கூரை வந்து துத்தநாக தகடுகளால செய்யப்பட்டிருக்கு. அதாவது ரொம்ப வெப்பத்தை வந்து உள்வாங்கிக்கிற தகடுனால கோடை காலத்துல கிட்டத்தட்ட 120 பாக டிகிரி கிட்ட வந்து வெயில் ரொம்பவும் இருக்கும். அங்க அப்பெல்லாம் வந்து விசிறிலாம் இருக்காது. அதை தான் சொல்றாங்க, மின்சார விசிறி கூட இல்லாம அவங்களோட நிலைமை ஜெயிலில் ரொம்பவும் வருந்தத்தக்கதா இருந்துச்சு அப்படின்னு ம.பொ. சிவஞானம் சொல்லியிருக்காரு. 1947 ஆகஸ்ட் 15ஆம் நாள் நம்ம நாடு விடுதலையா இருந்துச்சு. சென்னையில வந்து இந்த கொண்டாட்டம்லாம், அதாவது சுதந்திர தினம் வந்து கொண்டாட்டம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுநாள் காலையிலே எங்க எல்லாரும் கிளம்பிட்டாங்கன்னா வடக்கெல்லைக்கு, அதாவது சென்னைக்கு கொஞ்சம் அந்த சைடு பக்கத்துல வந்து போயிருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க வடக்கெல்லை கிளர்ச்சியை வந்து ஏற்படுத்துறதுக்காக. ஏன் அப்படின்னா அங்க வந்து நம்ம ஆந்திராவோட பார்டர்ல இருக்கோம்ல, அதனால நம்மளுக்கும் அவங்களுக்கும் எல்லை பிரச்சனை இதெல்லாம் வந்து வர ஆரம்பிக்கும். அதனால அங்க கிளம்பி போயிட்டாங்க அடுத்த புரட்சி செய்யறதுக்கு. ஆசிரியர் மங்களங்கிழார் அப்படின்னா 55 வயதுடைய பெரியாரோட அழைப்பில பேர் தான் இவங்க எல்லாமே வடகிழக்கு கிளர்ச்சிக்கு வந்து போயிருப்பாங்க. இந்த மங்களங்கிழார் அப்படிங்கிறவர் ரொம்ப சிறந்த தமிழறிஞராகவும் இருந்திருப்பாரு. மாநிலத்தை விடுதலைக்கு அப்புறம் மொழி வாரியா பிரிக்கணும் அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. ஆந்திர தலைவர்கள் வந்து சித்தூர் மாவட்டம் அவங்களுக்கு தான் வேணும் அப்படின்னு, ஆந்திராவோட தான் இணைக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா வடகிழயில இருந்த தமிழர்கள்லாம் ஒருங்கிணைத்து தமிழ் உருவ கொள்ள சேர்ந்தவங்க இந்த தமிழ் ஆசான் மங்களங்கிழார் அப்படிங்கிறவர் தான். அதனாலதான் இவரோட இணைந்து தமிழரசு கழகமும் சென்னையிலையும் திருத்தணியிலையும் தமிழர் மாநாடு வந்து நடத்தியிருப்பாங்க. எங்க மங்களம் பாடிக்கிட்டே சென்னைக்கு திரும்ப தமிழர்கள் போனாங்க. மங்களம்னா மங்களங்கிழார், சென்னைனா சென்னை, திரும்ப அப்படின்னா திருத்தணி, தமிழர்கள்னா தமிழரசு கழகம். அதான் மங்களம் பாடிட்டே சென்னைக்கு திரும்ப தமிழர்கள் போனாங்க. இப்ப தமிழரசு கழகம் சென்னையிலும் திருத்தணியிலும் தமிழர் மாநாடு வந்து நடத்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் சித்தூர், புத்தூர், திருத்தணி இந்த இடங்கள்லயும் இந்த வடகலை போராட்டத்தை வந்து ஏற்படுத்துனாங்க. மங்களம் கிழார் இதுல யார் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கா, அதாவது இந்த வடகலை போராட்டத்துல யார் யார் ஈடுபட்டிருக்காங்கன்னா ம.பொ. சிவஞானம், மங்களங்கிழார், விநாயகம், ES Thiagarajan, Rashid, இந்த மாதிரி நிறைய பேர் சிறையில வந்து அடைக்கப்பட்டாங்க. ஒரு ராஜமுந்திரி சிறையில இருந்த திருவாலாங்காடு கோவிந்தன் அப்படிங்கிறவர் இறந்திருப்பாரு. அது இந்து பார்த்துக்கோங்க, முந்திரி சாப்பிட்ட ஒருத்தன் கோவிந்தா ஆயிட்டான், முந்திரி சாப்பிட்ட ஒருத்தன் கோவிந்தா ஆயிட்டான். முந்திரினா ராஜமுந்திரி அப்படிங்கிற சிறையில் இருந்த கோவிந்தன் அப்படிங்கிறவரு இறந்திருப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு இந்த வடகிழக்கு கிளர்ச்சியில இவங்கெல்லாம் வந்து உயிர் தியாகம் செஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பழனி சிறையில் இருந்த மாணிக்கம், இவங்க ரெண்டு பேரும் சிறையிலே வந்து இருந்து இறந்திருப்பாங்க. பழனி மாணிக்கம், பழனி மாணிக்கம், பழனினா பழனி சிறையிலிருந்தா மாணிக்கமும் இறந்திருப்பாரு. அப்புறம் சர்தார் KM Panikkar அப்படிங்கிற ஒரு தலைமையில மத்திய அரசுனால அளிக்கப்பட்ட மொழிவாரி ஆணையம் சித்தூர் மாவட்டத்தை ஆந்திராவுக்கே கொடுத்துட்டாங்க. அதனாலதான் நம்மள்ட்ட வந்து திருப்பதி வந்து ஆந்திரா சைடு போயிடுச்சு. பனினால சித்தும் ஆந்திரா போயிட்டான், பனினால சித்தும் ஆந்திரா போயிட்டான். பனினா பணிக்கர் தலைமையில ஏற்படுத்தப்பட்ட மொழிவாரி ஆணையத்தினால்தான் சித்து அப்படின்னா சித்தூர் ஆந்திராவுக்கு போயிடுச்சு. அதான் பனினால சித்து ஆந்திராவுக்கு போயிட்டான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மாலவன் குன்றம் போகலான்னு என்ன, அதாவது வெங்கடாச்சலபதி கோயிலாச்சும் போயிடுச்சு, சரி இப்போ வந்து வேலவன் குன்றமாச்சு எங்களுக்கு கொடுங்க, அதாவது திருப்பதி தான் போயிடுச்சு, திருத்தணியாச்சும் எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்டிருப்போம். அதுக்கப்புறம் படாஸ்கர் அப்படிங்கிறவரோட ஆணையம் அமைக்கப்பட்டு திருத்தணியை வந்து நம்ம தமிழ் நிலத்துக்காக நம்மளுக்கு மீட்டு கொடுத்தோம். அதனால தான் திருத்தணி நம்ம கிட்ட இருக்கு. படவா ராஸ்கல் திருத்தணி ஏழுமலை வெங்கடேசாங்கிறது தமிழ் சாங்கடா. ஒரு தமிழ் சாங் இருக்கும்ல, திருத்தணி ஏழுமலை வெங்கடேசா, ஸோ அதை தான் இங்கே சொல்லுவாங்க. படவா ராஸ்கல் திருத்தணி ஏழுமலை வெங்கடேசாங்கிறது தமிழ் சாங்கடா. படவா ராஸ்கல்னா படாஸ்கர் ஆணையம், திருத்தணினா திருத்தணி அப்படிங்கிற தமிழ் நிலம், தமிழ் சாங்கு அப்படின்னா தமிழர்களுக்காக மீட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆந்திர மாநிலம் பிரியும் போது சென்னை தான் அதோட தலைநகராக இருக்க வேணும் அப்படின்னு வந்து ஆந்திராக்காரவங்க கேட்டிருப்பாங்க. ஸோ திருப்பதியே தான் அவங்கள்ட்ட கொடுத்தாச்சு. ஆனால் ஆந்திராவுக்காரவங்களுக்கு சென்னை வேணும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு ராஜாஜி சொல்லியிருப்பாரு. அதாவது அப்போதைக்கு ராஜாஜி தான் முதலமைச்சராக இருந்திருப்பாரு. அவர் வந்து தலைநகரை கொடுக்கறதுக்காக நான் என்னோட முதலமைச்சர் பகுதியை துறக்க ரெடியா இருக்கேன், கண்டிப்பா சென்னை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த பாக்ஸ் பார்த்துட்டு போயிடலாம். ம.பொ.சி அவர்கள் சிலப்பதிகார காப்பியத்தை மக்களிடையே கொண்டு செல்ல விரும்பியதுக்கு காரணமும் உண்டு. இவர் திருக்குறளையோ கம்பராமாயணத்தையோ விரும்பாதவர் கிடையாது. ஆனாலும் இந்திய தேசியத்தை வந்து ஒருமைப்படுத்தணும், அதுவும் யாருக்கும் எந்த வித கேடும் விளைவிக்காத வகையில ஒருமைப்படுத்தணும், தமிழ் இனத்தையும் ஒன்றுபடுத்தணும் அப்படின்னு எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு ஒரு இலக்கியம் ஏதாச்சும் தமிழ்ல இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அது சிலப்பதிகாரத்தை தவிர வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு நான் உறுதியா சொல்லுவேன் அப்படின்னு ம.பொ.சி அவர்களே சொல்லியிருக்காரு. ஏன்னா இதுல இருந்து சிலப்பதிகாரம் பார்த்தீங்கன்னா சேர சோழ பாண்டியர் அப்படின்னு 3 பேருமே வந்துருவாங்க. அதனால இது தமிழினத்தை ஒன்றுபடுத்த எடுத்துக்கொண்ட ஒரு அருமையான காப்பியம் அப்படிங்கிற மாதிரி இவர் நினைச்சிருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இளங்கோ தந்த சிலம்பு, அதான் இளங்கோவடிகள் தந்த சிலம்பு தமிழினத்தோட பொது சொத்து, தமிழகத்தோட பட்டியை தொட்டி எங்கும் இந்த சிலப்பதிகார மாநாட்டு தான், அதனால தான் நான் நடத்தினேன் அப்படின்னு சிலம்பு செல்வர் ம.பொ.சி வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து இதை கீழே இருக்க கண்டினியூ பண்ணா மேலே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அதான் சென்னையை வந்து தலைநகராக்கணும்னு ஆந்திராக்காரவங்க சொல்லியிருப்பாங்க. ராஜாஜி அதுக்கு முடியாது, நான் என் முதலமைச்சர் பதவியை திறக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. வாங்க பார்க்கலாம். சென்னை மாகாணத்திலேருந்து ஆந்திரா வந்து பிரியணும் அப்படிங்கிறதுக்காக, பிரிச்சு அதை தனியாக அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நபர் ஆணையம் வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. அந்த ஒரு நபர் ஆணையத்துல யார் இருப்பா அப்படின்னா நீதிபதி வாஞ்சு அப்படிங்கிறவர் தலைமையில தான் இருப்பாங்க. அவர் வந்து என்ன செஞ்சிருப்பாருன்னா, இந்த ஆந்திராவோட தலைநகரா சென்னை இருக்க வேண்டும் அப்படின்னு அவர் பரிந்துரைக்க போவதா வந்து அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள்லாம் அப்போதைக்கே நிலவிட்டு இருந்துச்சு. அதாவது அவர் அப்படி சொல்லவே இல்லை, ஆனாலும் அப்படி நிலவி இருந்துச்சு, இந்த மாதிரி தான் சொல்றாங்க அப்படின்னு ஒண்ணுக்கு ரெண்டா நினைச்சு இவங்க நிறைய போராட்டம்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுல என்னன்னா, மாநகராட்சியோட சிறப்பு கூட்டம் ஒன்றை மாநகர தந்தை செங்கல்வராயன் அப்படிங்கிற ஒரு தலைமையில வந்து ஏற்படுத்தியிருப்பாரு. அந்த இடத்துல வந்து இவர் ம.பொ. சிவஞானம் என்ன சொல்லியிருப்பார்னா, தலையை கொடுத்தானாலும் தலைநகரை காப்போம் அப்படின்னு வந்து ம.பொ. சிவஞானம் வந்து முழங்கியிருப்பாரு. பாருங்க, இதுக்கு என்னன்னா மாநகரத்துல செங்கலை வச்சு அடிப்போம். அதாவது மாநகராட்சியோட கூட்டத்தை கூட்டினர் யாரு? மாநகர தந்தையான செங்கல்வராயன். அதான் மாநகரத்துல செங்கலை வச்சு அடிச்சு போனா செங்கல்வராயன் வச்சு அடிப்போம் அப்படின்னா அவர் தான் அந்த கூட்டத்தை கூட்டிருப்பாரு. இந்த லைனை சொன்னது யாரு? தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போன்னு. சிவா தலையை கொடுத்தல, சிவா தலையை கொடுத்தல, சிவானா சிவஞானம், ம.பொ. சிவஞானம் தலையை கொடுத்தல, தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் அப்படின்னு அவர் முழங்கியிருப்பாரு. அதுக்கப்புறம் 25/3/1953 பார்லிமெண்ட்ல தான் நாடாளுமன்றத்துல பிரதமர் நேருவே வந்து ஒரு அதிகாரபூர்வமான உறுதிமொழி வெளியிட்டிருப்பாரு. அது என்னன்னா, ஆந்திராவோட தலைநகர் ஆந்திராக்குள்ள தான் இருக்கும், சென்னை வந்து தமிழர்களுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் நிம்மதியா இருக்கும். அஞ்சாம முன்னேறுங்க, நேரா சென்னை போடலாம். அஞ்சாம முன்னேறுங்க, அஞ்சாமனா 5, முன்னேறுங்கன்னா 3, 53. அதான் 1953. நேரானா நேரு சொல்லியிருப்பாரு. இது சென்னை போயிடலாம்னா சென்னை நம்மளுக்கு தான் அப்படின்னு நேரு சொல்லியிருப்பாரு. அதான் அஞ்சாம முன்னேறுங்க, நேரா சென்னை போயிடலாம். அதுக்கடுத்து சிவஞானம் வந்து முதன் முதல்ல இவர் வந்து எங்க ஈடுபட்டிருப்பாரு, எந்த போராட்டத்துல ஃபர்ஸ்ட் இதெல்லாம் ஒரு கலந்துக்கிட்ட போராட்டம் தான். ஆனால் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எதுல ஈடுபட்டிருப்பாரு அப்படின்னா தெற்கலை கிளர்ச்சியில தான் ஈடுபட்டிருப்பாரு. எப்ப? 1946 அக்டோபர் 25 நாகர்கோவில் நகரோட ஒரு பகுதியான வடிவீஸ்வரத்துல வடிவேல் வாலிப சங்கத்தோட ஆண்டு விழாவில் வந்து பேசியிருப்பாரு. அப்பதான் இந்த தெற்கலை கிளர்ச்சி பற்றி அவரோட முதல் பேச்சா அது அமைஞ்சிருக்கும். திருவிதாங்கூர் சமஸ்தானம் தனி அரசாக வேண்டும் அப்படிங்கிறனாலதான் இந்த தெற்கலை கிளர்ச்சியெல்லாம் வந்து ஏற்படுத்திருக்கும். சிவாவுக்கு சவுத் சைட்ல பார்த்ததுல இருந்தே நாக வடிவமா தான் தெரியுது. 46 ஆனாலே அப்படிதான் சிவாவுக்கு ம.பொ. சிவஞானம் சவுத் சைட்னா தெற்கு கிளர்ச்சி வந்து பார்த்தா நாக வடிவமா அப்படின்னா நாகர்கோயில் நகர்ப்புற வடிவை சங்கம் தான். நாகர்கோயிலில் இருந்த வடிவீஸ்வரத்துல வந்த வடிவை வாலிபர் சங்கத்துல வந்து பேசியிருப்பாரு. அது 46 ஆனணும்னா 1946ல அவர் வந்து பேசியிருப்பாரு. இது தெற்கெல்லை கிளர்ச்சியை பத்தி, அதுதான் இந்த ஹிண்ட் லைனு. 1953, 54 இந்த ஆண்டுகளில் தெற்கலை பகுதிகளை கேரளா, அதாவது திருவிதாங்கூர் முடியாட்சியிலேருந்து மீட்கணும் அப்படின்னு வந்து போராடிப்பாங்க. 53, 54 இந்த ரெண்டு வருஷமாவும் என்னது திருவிதாங்கூர் அப்போ வந்து அரசாட்சியாக தான் இருந்துச்சு. அப்போ வந்து கவர்மெண்ட் இதுவாக ஆக்கலை. ஸோ அவங்கள்ட்ட வந்து வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் திருவிதாங்கூர் பகுதிகள் இதெல்லாம் மீட்கணும் அப்படிங்கிறக்காக தான் அவங்க வந்து தெற்கலை கிளர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. வடக்கு தெற்கு எல்லை கிளர்ச்சிகள் தமிழகம் தழுவிய அளவுல வந்து தொடங்குனுச்சு. இதுக்கும் தமிழரசு தலைமை ஏற்று பொறுப்பை வந்து நடத்தியிருப்பாங்க. இதுல வந்து PS மணி, மா சங்கரலிங்கம், நாஞ்சில் மணியன், PJ Ponnaiya இவங்கெல்லாம் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. இல்லை முக்கியமாக இவரை வந்து பார்த்துடலாம். அதுக்கடுத்து இவர் தான் வருவார், மார்ஷல் ஏ நேசமணி. அதாவது இளம் வயதிலே சமூக விடுதலைக்காக வந்து போராடினவர். இவர் வந்து வழக்கறிஞர், நாகர்கோயில் நகர்மன்ற தலைவராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் வந்து பணியாற்றிப்பார். டே நேசமணி நாகம் நகருது சட்டை மாட்டிட்டு நாட்டுக்கு. டே நேசமணினா மார்ஷல் ஏ நேசமணி. நாகம் நகருது அப்படின்னா நாகர்கோயில்ல நகருது அப்படின்னா நகர்மன்ற தலைவராகவும், சட்டையை மாட்டிட்டு நாட்டுக்குன்னா சட்டையனா சட்டமன்ற உறுப்பினராகவும், நாட்டுக்குன்னா நாடாளுமன்ற உறுப்பினராகவும். அதான் இந்த ஒரே இதுல இந்த ரெண்டு லைனே படிச்சிடலாம். சின்ன சின்ன ஹிண்டா தான் இருக்கும், பார்த்து ஈஸியாக கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ஷல் நேசமணி அப்படிங்கிற ஒரு குமரி மாவட்ட போராட்டத்தை வந்து முன்னெடுத்து சென்றாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் இவர் மார்ஷல் நேசமணின்னு அழைக்கப்பட்டாரு. 1956 நவம்பர் 1ல தான் கன்னியாகுமரி மாவட்டம் எப்போ தமிழ்நாடோட இணைச்சிருக்காங்க. இது 1956 நவம்பர் 1. இதுக்கு காரணமாக இருந்தவர் மார்ஷல் நேசமணி. அதனால தான் இவருடைய நினைவை போற்றும் வகையில் தமிழக அரசு இவர் வந்து நாகர்கோவிலில் தானே நிறைய அந்த வழக்க நாகர்கோவிலில் தான் நகர்மன்ற தலைவராக இருந்திருப்பார். ஸோ அதனால அங்கனே அவருக்கு வந்து ஒரு சிலையை அமைச்சு மணிமண்டபம் வந்து அமைச்சு இருந்திருப்பாங்க. இங்க பாருங்க, நேசமணி அஞ்சாத அருமையா குமரிங்க எல்லாம் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க நம்பு. நேசமணி அஞ்சாத அருமையான குமரிங்க எல்லாம் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க நம்பு. நேசமணினா மார்ஷல் நேசமணி, அஞ்சாத அருமையான குமரிங்கன்னா 1956, குமரிங்கன்னா குமரி மாவட்டம், அதான் கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டில் தான், அதான் தமிழ்நாட்டோட சேர்த்திருப்பாங்க. நம்பு அப்படின்னா நவம்பர் மாசத்துல. நேசமணி குமரி குமரி அதுதான் அப்படின்னா இவர் தான் வந்து குமரி மாவட்டத்தை போராட்டத்தை வந்து முன்னெடுத்து சென்றிருப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து திருவிதாங்கூர் ஆட்சி நடத்திய போது துப்பாக்கி சூடு காரணமாக உயிர் நீத்த தமிழரசு தோழர்களான தேவசகாயம், செல்லையா இவங்க ரெண்டு பேரையும் நம்ம மறந்து விடக்கூடாது. அப்போ திருவிதாங்கூர் அரசு வந்து முடியாட்சி தானே இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கும் இந்த தெற்கெல்லை கிளர்ச்சினால துப்பாக்கி சூடுலாம் நடந்திருக்கு. அதில் ரெண்டு பேர் செத்தும் போயிட்டாங்க. ஒன்று செல்லையா, இன்னொன்று தேவசகாயம். இந்த நேசமணி அப்படிங்கிறவர் தென் திருவிதாங்கூர்ல ரொம்ப செல்வாக்குடையவராக இருந்திருக்காரு. அதான் நம்ம பார்த்தோம்ல. ஸோ இவர் தான் கன்னியாகுமரியை மீட்டெல்லாம் தந்திருக்காருன்னு. அதனால அவர்களோட வருகைக்கு பிறகுதான் இந்த திருவிதாங்கூர் அரசுகிட்ட இருந்து மேலும் வந்து நம்ம அந்த மாநில நிலத்தெல்லாம் பெறதுக்கு ரொம்ப உதவியா இருந்திருக்கு. திருவிதாங்கூர் ஆட்சி அகன்று கேரள மாநிலமும் அப்போ உருவாயிடுச்சு. இதுல வந்து தேவிக்குளம், பீமன்மேடு, தோவாளை, அகதீஸ்வரம், கல்குளம், விளவங்கோடு, நாகர்கோவில் இந்த மாதிரி பகுதியெல்லாம் தமிழக அரசோட வந்து சேர வேணும் அப்படின்னு தமிழக அரசு கழகம் வந்து தமிழரசு கழகம் வந்து போராட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, பசல் அலி ஆணையம் அப்படிங்கிறது 1955 அக்டோபர் 10ல வந்து ஒரு பரிந்துரையை நடுவண் அரசு மத்திய அரசுக்கு வந்து அமைச்சிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாநிலங்களை வந்து மொழி வாரியாக பிரித்து அமைக்கிற கொள்கை வந்து ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ பசல் அலி ஆணையம் தான் மாநிலத்தை வந்து மொழி வாரியா பிரிக்கணும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருப்பாங்க. சென்னையில் மாநிலத்தில் உள்ள மலபார் மாநிலத்தை கேரளாத்தோட திருவிதாங்கூர் கொச்சி ராஜ்யத்திலிருந்து கல்குளம், விளவங்கோடு, தோவாளை, அகத்தீஸ்வரம், செங்கோட்டை இதுதான் தமிழ்நாட்டோடு இணைய வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தது. அந்த பசல் அலி ஆணையத்துல இதுதான் குறிப்பிட்டிருந்தாங்க. அப்ப சென்னையில இருந்த மலபாரையும் அவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. ஆந்திரால இருந்து நம்ம திருப்பதியும் போயிடுச்சு, இங்கிட்ட பார்த்தா நம்மளுக்கு மலபாரும் போயிடுச்சு. சென்னை பாரை கேரளாவுக்கு தந்தாங்க. அதான் சென்னைனா சென்னையில பார்னா மலபாரை கேரளாவுக்கு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்னென்ன வந்திருக்கு திருவிதாங்கூர் கொச்சி ராஜ்யத்துல இருந்துன்னா கல்குளம், விளவங்கோடு, அப்புறம் தோவாளை, அகத்தீஸ்வரம், செங்கோட்டை இதெல்லாம் நம்ம கிட்ட வந்து இணைச்சிட்டாங்க. கல் விளக்க தோ அகத்துல கோட்டை கட்டி வச்சிருக்காங்க. கல் விளக்க தோ அகத்துல கோட்டை கட்டி வச்சிருக்காங்க. கல்னா கல்குளம், விளக்கனா விளவங்கோடு, தோ அப்படின்னா தோவாளை, அகத்துல அப்படின்னா அகத்தீஸ்வரம், கோட்டைனா செங்கோட்டை. ஸோ இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டோட இணைச்சிருப்பாங்க. அதுல இருந்தும் தேவிகுளம், பீமர்பேடி இது ரெண்டும் நம்ம கைவிட்டு போயிடுச்சு. இதில் இப்போ நம்ம பழங்கால இலக்கியங்கள்ல கூட சொல்லியிருக்காங்க. அதாவது புறநானூற்றும் சிலப்பதிகாரத்துல கூட சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டோட வடக்கல்லையா வேங்கடமலையா தான் திருப்பதி மலையும் தெற்குலையா வந்து குமரியும் இருந்ததா வந்து கூறப்படுது. அடுத்து பாருங்க, செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலேன்னு பாரதியார் வந்து சொல்லியிருப்பாங்க. தமிழ் மொழி வழங்கும் நாடுனால இது தமிழ்நாடு அப்படின்னு சொல்லப்படுதுன்னு மரபு அப்படியே சொல்லியிருக்கு. இப்ப தொல்காப்பிய பாயிரம் வந்து தமிழ் கூறும் நல்லுலகம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்ப தொல் தமிழ் கூறும், தொல் தமிழ் கூறும் அப்படின்னா தொல்காப்பிய பாயிரம் தமிழ் கூறும் நல்லுலகம் அப்படின்னு சொல்லப்படும். அதுக்குதான் ஹிண்ட் தொல் தமிழ் கூறும். இப்ப தொல்காப்பிய பாயிரம், தொல்காப்பியம் என்ன சொல்லுது? தமிழ் கூறும் நல்லுலகம்னு சொல்லுது. புறநானூறு என்ன சொல்லுது? தன் தமிழ் வரைவு அப்படின்னு சொல்லுது. இது தன் தமிழ் வரைவு. புறம்போக்கு என்ன வரைகிறான், வரைகிறானா வரைவு. புறம்போக்குனா புறநானூறு என்ன வரைகிறான் அப்படின்னா வரைவு. புறநானூறு தன் தமிழ் வரைவு. பரிபாடல் தன் தமிழ் வேலி தமிழ்நாடு அப்படின்னு சொல்லுது. இது பரிபாடல் தன் தமிழ் வேலி தமிழ்நாடு அப்படின்னு சொல்லுது. பறிக்கிறான் தன்னோட வேலிய, பறிக்கிறான் தன்னோட வேலிய, பறிக்கிறானா பரிபாடல், தன்னோட வேலியனா தன் தமிழ் வேலி தமிழ்நாடு. அப்புறம் சிலப்பதிகாரத்துல இமிழ்கடல் வேலியே தமிழ்நாடு, இமிழ்கடல் வேலியே தமிழ்நாடுன்னு சிலப்பதிகாரம் சொல்லுது. சிலம்ப இமிழனோ, சிலம்ப இமிழனோ, சிலம்புனா சிலப்பதிகாரம், இமிழனோனா இமிழ் கடல் வேலி தமிழ்நாடு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா ஆங்கிலேயரோட ஆதி காலத்துல வந்து நம்மளோட மாநில பகுதி எப்படி மதராஸ் ஸ்டேட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. விடுதலைக்கு பிறகும் அதே பெயர் தான் நம்ம வச்சுட்டு வந்திருக்கோம். இதை மாத்தணும் அப்படின்னு எல்லாருமே குரல் எழுப்புனாங்க. இவங்க எல்லாத்துக்கும் ஒருபடி மேல சங்கரலிங்கனார், இந்த பேரை மறந்துடாதீங்க.
ஏன்னா இவர் தான் உண்ணாநிலை போராட்டம் இருந்து உயிரும் துறந்திருப்பாரு. இது தமிழ்நாடுங்கிற பேரை வைக்கணும் அப்படிங்கிறக்காகவே உண்ணாவிரதம் இருந்து செத்தும் போயிருப்பாரு. தமிழ்நாடு என்ற வேலியைக்காக மடிந்த பயிரானார். இதற்கு விடிவு தர்றதுக்கு அப்புறம் பேரறிஞர் அண்ணா தான் 1967ல அவர் வந்து ஆட்சிக்கு வந்ததும் மதராஸ் ஸ்டேட் அப்படிங்கிற பேரை மாத்தி தமிழ்நாடு அப்படின்னு பேர் வச்சிருப்பாரு. இது 1967 அறிஞர் அண்ணா தான் தமிழ்நாடு அப்படிங்கிற பேரை கொண்டு வந்திருப்பாரு. நம் நாடு யாதெனில் தமிழ்நாடு என்ற அப்படின்னு இளம்பூரணார் சொல்லியிருப்பாங்க. நம் நாடு யாதுன்னா தமிழ்நாடுன்னு இளமையானவங்க சொல்லுவாங்க. அதான் நம் நாடு யாதெனில் தமிழ்நாடு என்ற இளமையான சொல்லுவாங்கன்னா இளம்பூரணார் சொல்லியிருக்காரு. அடுத்து ஆஸ்திரியா நாட்டு தலைநகர் வியன்னாவில் அமைந்துள்ள அருங்காட்சியகத்துல பேப்பர்ஸ் தாளில் எழுதப்பட்ட அரிய கையெழுத்து சுவடியெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆச்சரியமா வியப்பா தானே பேப்பர்ஸ் எடுத்தாங்க. ஆச்சரியமானா ஆஸ்திரியா நாட்டு வியப்பா தானே அப்படின்னா தலைநகர் வியன்னாவில் பேப்பர்ஸ் அப்படின்னா பேப்பர்ஸ் தாளில் எடுத்தாங்க அப்படின்னா அந்த கையெழுத்து சுவடியெல்லாம் அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுல என்ன பண்றாங்கன்னா சேர நாட்டு துறைமுகமான முசிறியில் வாழ்ந்த தமிழ் வணிகருக்கும் எகிப்து நாட்டோட துறைமுகமான அலெக்சாண்டிரியாவில் வாழ்ந்த கிரேக்க வணிகருக்கும் இடையிலான வணிக ஒப்பந்தம் இருப்பது பத்தி கிபி 2ஆம் நூற்றாண்டு இடைப்பட்ட பகுதியில வந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட செய்தியெல்லாம் வந்து இந்த ஆஸ்திரிய நாட்டு விலைநாள் உள்ள தலைநகர்ல அந்த சுவடியில வந்து சொல்லப்படுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதான் சேரனும் எப்படியாச்சும் ரெண்டு பேரு, சேரணும் அப்படின்னா சேர நாடு, எப்படியாச்சும் அப்படின்னா எகிப்து நாடு, ரெண்டு பேரும்னா இந்த ரெண்டு வணிகர்களுக்கும் இடையுள்ள உறவை பத்தி இந்த சுவடியில தான் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இங்க பாத்தீங்கன்னா சேர நாடு, இங்க எகிப்து நாடு, இங்க முசிறி துறைமுகம்னா அலெக்சாண்டிரியா துறைமுகம், இங்க தமிழ் வணிகர், அங்க கிரேக்க வணிகர். கிபி 2ஆம் நூற்றாண்டுல அவங்களுக்கு இருந்த வணிக தொடர்பை பத்தி இந்த ஆஸ்திரிய நாட்டு வியன்னா தலைநகர்ல இருந்த அருங்காட்சியகத்துள்ள பேப்பர் ஸ்டாலில் எழுதப்பட்ட கையெழுத்து ஓலைச்சுவடியில வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ம.பொ. சிவஞானத்தோட எனது போராட்டம் அப்படின்னோட தன் வரலாற்று நூல்ல இருந்து தான் நமக்கு இப்ப பாடப்பகுதியா நம்ம பார்த்துட்டு வந்தோம்ல. ஸோ இந்த இடத்துல சில தகவல்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ ம.பொ. சிவஞானம் எனது போராட்டங்கிறது தன்னோட வரலாற்று நூல். இப்போ சிவ போராட்டம் ம.பொ. சிவஞானத்தோட வரலாற்று நூல் எது கேட்டீங்கன்னா எனது போராட்டம் அப்படிங்கிறது. சிலம்பு செல்வர் அப்படின்னு இங்க ம.பொ. சிவஞானம் வந்து சொல்லப்படுறாரு. இந்த ம.பொ. சிவஞானம் வந்து 1906 to 1995 வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. இவர் விடுதலை போராட்ட வீரரும் கூட. 1952ல இருந்து 54 வரைக்கும் சட்ட மேலவை உறுப்பினராகவும், 1972ல இருந்து 78 வரைக்கும் சட்ட மேலவை தலைவராகவும் பதவி வகிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் சட்ட மேலவை உறுப்பினராக இருந்து அப்புறம் சட்ட மேலவை தலைவராக வந்து மாறிட்டாரு. இப்ப 1952ல இருந்து 54 வரைக்கும் ஹிண்ட் பார்ப்போமா? அஞ்சாம ரெண்டு சட்டத்தை எடுத்தேன் சிவா கிட்ட இருந்து 2 வருஷத்துக்கு அப்புறம். அஞ்சாம ரெண்டு சட்டத்தைனா 1952 சட்டத்தை எடுத்தேன் அப்படின்னா சட்டமன்ற மேலவை உறுப்பினராக இருந்திருக்காரு. 2 வருஷத்துக்கு அப்புறம்னா 1952, 2 வருஷத்துக்கு அப்புறம் 54, அதான் 2 வருஷமா வந்து சட்ட மேலவை உறுப்பினராக வந்து பதவி வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 7 நாளும் 2 சட்டை போட்டான் சிவா. அப்போ 7 நாள்னா 7 வச்சுக்கோங்க, 2 சட்டை போட்டான் அப்படின்னா 2. 1972லேருந்து 78 வரைக்கும் அவர் வந்து சிவா வந்து சட்ட மேலவை தலைவராக வந்து இருந்திருக்காரு. வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு அப்படிங்கிறது இவருடைய நூலுக்காக 1966ல வந்து சாகித்ய அகாதமி விருதும் பெற்றிருக்காரு. சிவா வள்ளலாகி அரு அருன்னு அறுத்துட்டான் சாகுற வரைக்கும். சிவா வள்ளலாகி அரு அருன்னு அறுத்துட்டான் சாகுற வரைக்கும். சிவா அப்படின்னா ம.பொ. சிவஞானம், வள்ளலாகி அப்படின்னா வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு அப்படிங்கிற அவர் நூலுக்காக அரு அரு அறுத்துட்டானா 1966ல சாகுற வரைக்கும் அப்படின்னா சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்காரு. தமிழக அரசு திருத்தணியிலையும் சென்னை தியாகராய நகர்லையும் இவருக்கு சிலை அமைச்சிருக்காரு. ம.பொ. சிவஞானத்துக்கு சிலையை அமைச்சிருக்காங்க. Thank you friends. Next video அடுத்த இதில் பார்க்கலாம், பார்ட் 2 பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி மற்ற லெசன்ஸும் கொடுத்துருக்கேன், பாருங்கள். Thank you.